எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, பெருமாளுக்கு விரதங்க. வருஷ வருஷம் எப்பயுமே இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது உண்டு. அந்த மாதத்தில் வந்து நான்வெஜ்ஜும் எடுத்துக்கிறது இல்லைங்க. இது வந்து அம்மா இருக்கும்போதே நாங்கள் வந்து பண்ணுறது உண்டு. அதனால் வந்து அதை தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதால இன்றைக்கி வந்து சனிக்கிழமை விரதம் தான் இருக்கேங்க. இந்த விரதத்துக்கான சமையலுக்கு இன்றைக்கி காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் என்னெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்றேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் விளாகாவே கொடுக்குறேங்க.
இது வந்து குமுட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மகிழ்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கீரை அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் கொஞ்சம் கீரையும் கடைஞ்சிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேங்க.
அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பரங்கிக்காய் பாருங்களேன், அந்த பரங்கி வாங்கிட்டு பார்த்தேன். இந்த சிட்டு பரங்கி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. சரி, இதை ஒரு நாள் செஞ்சுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த முடக்கத்தான் கீரைங்க. இது சாதாரண நாட்களில் வந்து நம்ம கால் வலிக்கலாம், சூப் போட்டு குடிக்கலாம், சட்னியும் அரைக்கலாம். சாமி கும்பிட்றதுக்கு இலை எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க.
அப்புறம் வடை பாயசம் இல்லாத விருந்தாங்க. வடை பாயசம் கொஞ்சம் செஞ்சுட்டு சர்க்கரை பொங்கலும் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. இனிமேல் ஒவ்வொன்றா கிடுகிடுன்னு ஆரம்பிக்க போகிறேங்க.
இப்போ சாம்பாருக்கு பருப்பு குக்கரில் சேர்த்து வேக வச்சுட்டேங்க. சர்க்கரை பொங்கலுக்கும் அரிசியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லா காய்கறிகளுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. குமிட்டிக்கீரை வந்து இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து வாழைக்காய் வறுவலுக்கு, பரங்கிக்காய் பொரியலுக்கு, அதே மாதிரி நீர் பூசணிக்காய் சாம்பாருக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. புடலங்காய் கூட்டுக்கு, தேங்காய் தேவையானதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மைல்டான ஒரு பொரியல், கதம்ப பொரியலுங்க. அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை கூட தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து தயிர் பச்சடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளரிக்காய் துருவிட்டு கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். தக்காளி பச்சை மிளகா நறுக்கி வச்சாச்சுங்க. அப்புறம் புடலங்காய் கூட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே வந்து புளி ஊற வச்சுருக்கேங்க. பாயசத்துக்கும் பால் காய்ச்சி ரெடியாக வச்சாச்சுங்க. வடைக்கு இனிமேல் தான் ஊற போடணும்.
நம்ம பத்து பேர் வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், சமையல் கிடுகிடுகிடுன்னு முடிஞ்சிருங்க. நான் இப்போ இது எல்லாம் நறுக்கிறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்குதுங்க. சமையல் பண்ணுறது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து சர்க்கரை பொங்கல் கலக்க போகிறேன். அந்த சர்க்கரை பொங்கல் மட்டும் இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேங்க.
பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் பால் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெல்லம் சேர்த்துட்டா அரிசி நல்லா குழஞ்சி வராது. அதனால் நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நான் பால் கொஞ்சம் விட்டு தான் வேக வச்சேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி பால் சேர்க்கும்போது பொங்கல் வந்து நல்ல குழகுழப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெந்நீர் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நெய் விட்டுக்கிறேங்க. சர்க்கரை பொங்கல்லாம் கொஞ்சம் நெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ஃபைனலாக முந்திரி திராட்சை வறுத்து இதில் சேர்த்தாச்சுன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட சர்க்கரை பொங்கல் ரெடிங்க.
காலையில் காய் கட் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே நான் ஒவ்வொன்றுக்காக ரெடி பண்ணி பரபரப்பரன்னு சமையலை முடிச்சுட்டே இருக்கேங்க. புடலங்காய் கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் மட்டும் அடுப்பில் இருக்குது. வாழைக்காய் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வறுக்கணும். அதனால் அடுப்பில் சிம்லேயே போட்டுருவேங்க. நான் சாதாரணமாக உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயம், சோம்பு தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் கூட போட்டு பெசரி வச்சிருவேன். கால் மணி நேரம் கழித்து வாணலியில் எண்ணெய் விட்டு, எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றிக்கணும் வாழைக்காய்க்கு, அப்போ தான் ஒட்டாமல் வறுக்க முடியுங்க. அதில் வந்து கடுகு உளுந்தெல்லாம் வேண்டியதில்லை, கருவேப்பிலையும் வேண்டியது இல்லைங்க. பூண்டு பல் மட்டும் ஒரு நாலஞ்சு தட்டி போடுவேன். சோம்பு தாளிப்பேன். தாளிச்சிட்டு இந்த பெரட்டி வச்சுருக்க வாழைக்காயும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருவேங்க. ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுருவேன். மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு வெந்திருக்கும். அதுக்கப்புறம் சிம்லேயே வச்சு அது நல்லா வேகிற வரைக்கும் பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா அருமையாக இருக்குங்க. என்ன நம்ம உப்பு மிளகாத்தூள் எல்லாமே ஃபஸ்ட்டே பெரட்டி வைக்கிறதுனால அதில் உப்பு காரம் பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் ஃப்ரையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு அடுப்பில் வந்து குமுட்டி கீரை ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் சமையல் எனக்கு இப்போ முடிஞ்சிடுச்சுங்க. ஆரம்பித்தது நான் வந்து ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தேன். இப்போ முடிக்கும்போது பத்தே முக்கால் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டேன் அப்படின்னா என்ன, வடை பாயசம் செய்யலை, ரைஸ் வைக்கல, இந்த மூணு வேளை மட்டும் எனக்கு பாக்கியாக இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சரசமாக உங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருக்காங்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர் கேட்குறீங்க. நிஜமாக சொல்கிறேங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு சாதாரணமாக ஹெல்ப்புக்கு வீடு பெருக்கி பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குறது கூட ஹெல்ப்புக்கு எனக்கு வரலை. ஏன்னா இன்றைக்கி அவங்க அவசரமாக கொஞ்சம் வெளியூர் போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நானே தான் எல்லாமே பண்ணினேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, எத்தனை நாள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே எனக்கு ஹெல்ப்புக்கு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நான் பண்ணது எல்லாமே நானே தாங்க பண்ணியிருக்கேன். நமக்கு இவ்வளோ பண்ணும்போது கூட யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் சௌகரியமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து சுந்தரி கூட வரல. நான் வீடு பெருக்கி இனிமேல் தான் பாத்திரம் தேய்க்கணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கொண்டு போய் தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் எங்கள் பொண்ணு தான் சொன்னாங்க, நான் ஆஃபீஸ்லேருந்து யாரையாவது அனுப்பிச்சி விட்றேம்மா, பாத்திரம் தேய்க்கிற வேலையை மட்டும் பெண்டிங் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே நான் முடிஞ்சால் தேய்ச்சிருவேங்க. இப்படி தான் நான் வந்து என்னுடைய வேலைகளை ஆரம்பித்து கிடுகிடுகிடுன்னு செய்ய ஆரம்பிச்சிருவேங்க. குமுட்டிக்கீரை வந்துங்க புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் மட்டும்தான் நமக்கு கிடைக்குங்க.
இந்த கீரையோட கலர் பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும் நமக்கு.
அடுத்ததாக வடைக்கு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. வடை வந்து இன்றைக்கி பருப்பு வடை தான் செய்கிறேன். அப்புறம் ஆஃபீஸ்லேயே எல்லாருக்குமே வடை, பாயசம், சக்கரை பொங்கல் எல்லாமே கொடுப்பேங்க. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். என்னடா வடை சட்டியில் போட்டு கிளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? வாழைக்காய் வறுத்த வடை சட்டி இருந்துச்சு முன்னாடி, அதை நல்லா உள்ளே கழுவிட்டு நல்லா அகலமாக இருந்துச்சு பிசையிறதுக்கு. அதனால் இதுலேயே பிசைஞ்சுக்குவோம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதை வேறு கழுவணும். அதனால் நான் இந்த மாதிரி தான் எப்போவுமே பாத்திரம் கொஞ்சம் சிக்கனமாக புழங்குவேங்க. பருப்பு வடைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. பருப்பு வடைக்கு அரைக்கும் போது பருப்பை நல்லா ஒன்றரை மணி நேரம் ஊற வைக்கலாம். தாராளமாக ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம்.
நான் வந்து வடைப்பருப்பு தான் போடுவேன். அதை ஊற வச்சுட்டு ஒரு கை பருப்பு மட்டும் எடுங்க. இந்த அளவுக்கு கையளவுக்கு எடுத்தால் போதும். மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. சோம்பு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டுருங்க, கல் உப்பு போட்டுருங்க. அப்படியே ஒரு ரெண்டு தடவை திருப்பி எடுங்க, கரகரன்னு அரைஞ்சிரும். அதுலேயே இஞ்சி பூண்டை கூடவே போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் மீதி இருக்க பருப்பெல்லாம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி குட்டி கப்லையாக தான் அரைச்சேன். அது கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப நல்லா அரைப்பட்டிருக்கு. வாங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் பொண்ணு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய ஹெல்ப் பண்ணுவாளுங்க அவள் எனக்கு. அவள் அதாவது சமையல் வேலைக்கு எனக்கு நான் செஞ்சால் தான் பிடிக்கும், அதனால் வரமாட்டா. இந்த இப்போ இடையில கூட வந்து பாருங்கள், அம்மா ஜூஸு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணி வாங்கிட்டு வந்து இப்போ ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு போகிறா. அப்புறம் எனக்கு கடையில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு, இப்போ அதையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறா. அப்புறம் நீ சமையலை பண்ணி வச்சுட்டேன்னா எல்லாருக்கும் பரிமாறுறது, சாமிக்கு எடுத்து வைக்கிறது, அதெல்லாமே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது இல்லைங்களா? அந்த வேலையெல்லாம் அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. ஆஃபீஸில் அவளுக்கு நேரம் இருக்காதுங்க. அவளுக்கு வந்து காலையில் வந்து நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துடுவாங்க. பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அங்கேயே டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. வந்துட்டு அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே ஃபுல்லாக வேலை இருக்கும். இடையில இடையில அப்பப்போ என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குவா. தொடர்ந்து செய்யாதீங்கம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு என் மேலேயும் அக்கறையாக தான் சொல்லுவாள். அவளால் முடிகிற வேலை எல்லாமே செய்வாங்க. நான் எல்லாம் சமையல் முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு நான் போய் படுத்துருவேன். என்னால் ஒன்றுமே முடியாது. அப்புறம் நான் வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தோன்னா அப்படியே அடுப்பு மேலே பளிச்சுன்னு எனக்கு மேலே க்ளீனாக இருக்குங்க. எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து மாற்றுறதையெல்லாம் மாற்றி, சூடு பண்ணுறதையெல்லாம் சூடு பண்ணி எல்லாத்தையும் க்ளீனாக முடிச்சு வச்சுருவா. இந்த வேலையெல்லாம் செஞ்சாலே நமக்கு போதுமேங்க. ஒரு சிலர் எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, அதனால சொல்கிறேன். நான் வந்து யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கவும் மாட்டேன். அவளால் முடிஞ்ச உதவி எனக்கு செய்வாங்க.
ஜீனி போட்டிருக்கேங்கம்மா.
சரிடா, நான் போட்டு வச்ச ஜூஸே குடிக்கல. நான் போட்டு வச்ச ஜூஸே நான் வந்து குடிக்கவே இல்லை. அவங்க பத்தரைக்கே போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ மணி பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஆஃபீஸ்லேருந்து டீ போட்டு எங்கள் பொண்ணு வந்து அம்மாவுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அங்கே ஆஃபீஸில் எல்லாருக்கும் போடுவாங்க. இதெல்லாம் செஞ்சாலே நமக்கு போதுமேங்க. நல்லா டவரா செட்டில் வச்சு ஹோட்டல் மாதிரி கொடுத்து விட்டுட்டாங்க. இனி நான் இப்போ டீயை மட்டும்தான் குடிக்க போகிறேன்.
எல்லாமே நீட்டாக முடித்து எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ மணி பன்னிரெண்டு ஆகுதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இனிப்புலேருந்து ஆரம்பிக்கலாங்க. நல்லா ஏலக்காய் மணத்தோட சர்க்கரை பொங்கல், பாயசம், அப்புறம் நீர் பூசணிக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம், பரங்கிக்காய் பொரியல், கதம்ப பொரியலுங்க, புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், கீரை மசியல், வெள்ளரிக்காய் கேரட் தயிர் பச்சடிங்க. அப்புறம் அப்பளம் பொரிச்சாச்சு. அதே மாதிரி தயிர் வந்து நான் தனித்தனி கப்பில் ஊற்றி வைப்பேன். எது மீதி இருந்தாலும் அப்படியே நம்ம உடைக்காமல் உள்ளே வச்சுக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக அந்த மாதிரி தான் செய்வேன். இனி போய் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து நான் வடையை போட போகிறேன். அதுக்குள்ளே எல்லோரும் வந்துடுவாங்க. ரைஸும் வச்சு இறக்கியாச்சுங்க. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும்.
இன்றைக்கி நான் ஒன்றும் அதிகமாக பெருசாக வீடியோ எடுக்கலைங்க. சர்க்கரை பொங்கல் பண்ணுறதை காட்டியிருக்கேன், அவ்வளோதான். இது எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் வந்து அதோட லிங்க் எல்லாம் கூட உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்படுறவங்க பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க விரதமாக இருந்து சாமி கும்பிட்ற அன்றைக்கி மட்டும் பசியே தெரியறதில்ல. நாங்கள் எல்லாருமே திருப்தியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டோங்க.
சாமி கும்பிட்ற அன்னைக்கு யாராவது கெஸ்ட் வர அன்னைக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அப்படியே பரபரப்பரன்னு வேலையை பார்த்து முடிச்சிட்டா தான் நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். விக்னேஷ், எல்லாமே நல்லா இருந்துச்சா?
ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்கம்மா.
நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சுங்கம்மா.
எல்லாமே இன்னைக்கு பெருமாளுக்கு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு நான் செஞ்சேன். எதுலேயுமே உப்பு காரம் எந்த குறையுமே இல்லை விக்னேஷ். அதை நீங்கள் தான் சொல்லணும்.
கண்டிப்பாங்கம்மா, இது எல்லாமே கரெக்டாக ஒரு சாப்பிட்டு பார்த்து போட்ட மாதிரி இருந்துச்சுங்கம்மா.
இல்லை சார், உப்பு பார்க்காம தான் பண்ணேன். அமைஞ்சிக்கிச்சு இன்னைக்கு. பெருமாள் வந்து நமக்கு அவரோட தரிசனத்தையும் நேற்று கொடுத்ததுக்காக நான் பண்ணது ரொம்ப அருமையாக அமைஞ்சிருந்துச்சுங்க. நீங்களும் என்னெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த ரெசிபி எதுவுமே இல்லை. நீங்கள் நிறைய பேர் வந்து சரசமாக நீங்கள் எப்படி சுறுசுறுப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு சமைப்பேங்க. அதுக்காகவே இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை நான் எடுத்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த தீபாவளி நேரத்தில் எங்ககிட்ட முறுக்கு மாவு கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.